ரொம்ப நாளாகவே இந்த ஜன்னல்லையே தொங்கி தொங்கிக்கிட்டு இருந்த முறத்துக்கு இன்றைக்கி ஒரு வேலை வைக்கலான்னு சொல்லி தான் எடுத்துக்கிட்டு வந்தேன். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேர்க்கடலை இருக்குது. அதுக்கு வந்து தோல் எடுத்துகிட்டு அதை புடச்சிட்டு க்ளீன் பண்ணணுன்னு தான் எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு இந்த முறத்தில் புடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். அதை வந்து புடைக்கிறதுன்னு தான் நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலை. ஸோ அதை வந்து எடுத்து பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணியாச்சு. இதில் வந்து என்ன பண்ணலான்ட்டு பார்த்திங்கன்னா, பீனட் பட்டர் பண்ணுறது எப்படின்னு நான் யூடியூப்பில் வீடியோ பார்த்து சரி செய்யலான்ட்டு நானும் இறங்கிட்டேன். ஸோ இதோட ரிசல்ட் எப்படி வந்துச்சுங்கிறத அப்புறம் இடையில சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ கொஞ்சமாக உப்பு போட்டு பொடி பண்ணிவிட்டு ஹனி சேர்த்து இதை வந்து மிக்சியில் இது பண்ணலான்ட்டு வச்சுருந்தேன். இதோட ஸ்டோரிக்கு நான் அப்புறம் வேறு என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. அன்றைக்கி இங்கே வந்து வெள்ளிக்கிழமை வேறையா, ஸோ தொப்பசா வாங்கியிருந்தது. ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து தொப்பசா பெரட்டின மாதிரி ஆன மாதிரி வச்சுட்டு, அதாவது பெரட்டினதும் ஆனமும் இல்லாமல் ஒரு மாதிரி திக்காக வச்சுட்டு ரசம் வச்சு இது பண்ணிக்கலான்ட்டு கறியெலாம் தாளித்து விடுறதுக்காக எடுத்துட்டேன். அந்த வேலை இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைங்கிறதுனால அந்த வேர்க்கடலையை வந்து பீனட் பட்டர் செய்கிறதுக்கு எடுத்துருக்கக்கூடாது. ஸோ அதையும் இதையும் போட்டு நல்லா இது பண்ணிட்டேன். சீக்கிரமாக ஜும்மாக்கு முன்னாடி இது பண்ணணுன்ட்டு பிள்ளைங்கள்லாம் வேறு சாப்பிட்றதுக்கு நானாக பிள்ளைவோ எல்லாம் இன்றைக்கி வீட்டுக்கு வந்திருந்தாலும் அதனால் கொஞ்சம் விறுவிறுன்னு பண்ணணும், பிள்ளைங்களுக்கு பசிக்குமேன்னு சொல்லிட்டு அந்த வேலையிலுமே இறங்கிட்டேன். பீனட் பட்டர் பாட்டுக்கு ஒரு பக்கம் இருந்துச்சு. ஸோ அதையுமே அடிச்சு அடிச்சு பார்த்திங்கன்னா இதோட ரிசல்ட் இப்படி தான் இருந்தது. நான் வீடியோவில் பார்த்தது மாதிரி வரவே இல்லை. என்னென்னா சின்ன ஜாரில் வந்து போட்டப்போ சூடாகுனுச்சு அடித்ததும். சரி சூடாகுதுன்னு சொல்லி பெரிய ஜாரில் மாற்றி அடித்தாக்கா இப்படி தான் வந்துச்சு. அது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ஓகே நல்லா தான் இருக்குது. பட் அதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா ஜவ்வு மிட்டாய் மாதிரி செய்யுது. பீனட் பட்டர் தானா இல்லை ஜவ்வு மிட்டாய் தான் செஞ்சோமா வேர்க்கடலை இல்லைன்னு எனக்கே இதை போய் சிரிப்பாக தாங்க முடியல. ப்ரெட்டில் வச்சு இதை ஸ்ப்ரெட் பண்ணாக்கா ப்ரெட்டு பிச்சுக்கிட்டு அது ஒரு மாதிரி ரணகலமாக ஆயிடுச்சு. ஸோ இதுதான் அதோட ஃபைனல் ரிசல்ட். யூடியூப்பில் பார்த்து நானே செஞ்சு கடைசியாக எனக்கே சொதப்பிக்கிட்டு போயிடுச்சு. இது எப்படி வந்துச்சு அப்படின்னு தெரியல. அந்த வேர்க்கடலையோட எண்ணெய் எல்லாமே தனியாக பிரிஞ்சிடுச்சு. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா ஃபைனலாக அடுத்த வேலை முடிக்கிறதுக்கெல்லாம் அன்றைக்கி இங்கே கேஸுமே சேர்ந்து பழி வாங்கிடுச்சு. சிலிண்டர் ஆஃப் ஆகிடுச்சு. நல்ல வேளை ரசம் கொதிச்சு அந்த மூடுற சமயத்தில் ஆஃப் ஆனதுனால கொஞ்சம் வேலை தான் இருந்தது. ஆனமும் ரெடி ஆகிடுச்சு. தொப்பசா ஆனம் இது பண்ணிவிட்டு ரசம் வச்சாச்சு. நாங்கள் அதுக்கெல்லாம் தொழுது முடிச்சுட்டு வந்து ஆம்லேட் பண்ணிவிட்டு எல்லா பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பிட வச்சு கொடுத்துக்கலான்ட்டு நிறைய வெங்காயம்லாம் போட்டு முட்டை ஆம்லேட் ரெடி பண்ணியாச்சு. கூடவே ரசம். அன்றைக்கி ஃப்ரைடே வந்து இதெல்லாம் தான் செஞ்சுருந்தோம். பிள்ளைங்களுக்கும் பசிக்கும் இல்லையா, வெள்ளிக்கிழமை தொழுது முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் வந்து வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் உட்காந்து ஒன்றா ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டாச்சு. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி என்ன பண்ணியிருந்தோம், தொப்பசா அந்த உருளைக்கிழங்கு வச்சு செஞ்சுருந்தது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் ரெசிபியாக எதுவுமே இது பண்ணலை, ஆனால் சொ ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். தொப்பசால உருளைக்கிழங்கு வச்சு பண்ணினது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், இன்ஷால்லா இன்னொரு நாள் வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். ஸோ அன்றைக்கி வந்து பிள்ளைங்க கூட விளையாடிக்கிட்டே இப்படி தாங்க டே போணுச்சு. அந்த பீனட் பட்டரோட நிலமையை நினச்சா தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நம்ம தான் ஏதாவது சொதப்பிட்டோமா என்னன்னு தெரியல. ஓவர் ஹீட் ஆனதோட அந்த வேர்க்கடலையில் உள்ள எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ நீங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்கள். அடுத்த விளாகில் பார்க்கலாமா?